ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயரம் 60 முழம். அப்ப அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ்வுடைய உருவத்துல படைச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயரம் 60 அப்படின்னா என்ன? அப்ப அல்லாஹ்வுடைய உயரம் 60 முழமா? போடுங்க, நம்பர் 2 போடுங்க.
அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சான் அலா சூரத்திஹி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எப்படி படைச்சான்? சூரத்துனா சூரத்து தான். இதை சொல்லணுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அவருடைய படைத்தான், குதிரையை குதிரை வடித்து படைத்தான். இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆச்சரியம் இருக்குது. அது என்ன ஆச்சரியம் பின்னால் நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இவன் இந்த சூரத்துனா சூரத்துங்கிற அர்த்தமே இல்லைங்கிறதுக்கு அடுத்த வாசகம். பொதுவாகவே ஒரு ஹதீஸை புரியறதா இருந்தால் முன்னால் பின்னால் பார்த்தாலே அது அர்த்தம் என்னங்கிறது தெரிஞ்சிருங்க. அப்படி பார்க்கறனால தான் பிரச்சனையே. இப்போ உங்க சொன்ன ஹதீஸில் ஹலக்கல்லாஹு ஆதம் அலா சூரத்திஹி, அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அவனுடைய வடிவத்தில் படைத்தான். சூரத்துன்னு இருக்கிறதுனால வடிவம் அப்படின்னு அர்த்தம் வைக்கிறேன். அந்த வடிவத்துக்கு என்ன அர்த்தம், என்ன கருத்து அப்படின்னு பின்னால் சொல்கிறேன். தூளுஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உயரம் சித்தூன திராஅன் 60 முழம்னு இருக்கு. அப்போ அல்லாவுடைய முழம் 60ஆ? ஏங்க இங்கேயே வழங்குதாங்க. ஆதம் சலாத்தை அல்லாஹ் தன்னோட வடிவத்தில் படைத்தாங்கிறதுக்கு உருவம் வழங்கிறாத அப்படின்னு அர்த்தம் இங்கேயே இருக்குதே. ஏன் அதுக்கு அடுத்த வாசம் என்ன இருக்குது? 60 முழம்னு இருக்கு. அப்போ வந்து அல்லாஹு தாலா அப்போ நம்ம அப்படியே தன்னுடைய வடிவத்தில் படைத்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயரம் 60, அல்லாஹ்வுடைய உயரம் 60 வந்துடும். இதுவா தௌஹீது? நான் கேட்குறேன், அல்லாஹ்வுடைய ஒரு உருவத்தை கற்பிச்சு அவனுடைய நீளம் இவ்வளவு அகலம் இவ்வளவு, இதா தௌஹீது? சரி, அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் தன்னுடைய வடிவத்தில் படித்தானா?
அப்ப அதே என்ன கேட்கறாங்க, அப்ப 60 முழம்னு வருதுலாப்பா, அப்ப அல்லாஹ்வுடைய உயரம் 60ஆ அப்படின்னு கேட்கறாங்க. கேட்ட உடனே இப்போ ஒரு சொல்லுவார் பாருங்க ஒரு பதில், நம்மளே பிரமிச்சு போயிருவோம். அப்படி ஒரு பதில் சொல்றாருங்க, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். என்ன சொல்றாருன்னா, இப்ப ஜமாலேசத்தை இப்ப போட்டோ பிடிச்சோம், அவர் ஒரு உயரம் 6 அடி, போட்டோ பிடிச்சோம், போட்டோல 6 அடியா இருக்கும், போட்டோல 6 அடியா இருக்கும். என்ன அழகான விளக்கம், சரிங்களா? அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அல்லாஹ் வந்து ஆதம் நபியை வந்து தனது சாயல்ல தாங்க படைச்சான், சாயல்ல தான். இது யார் சொன்ன விளக்கம்? ஏற்கனவே நான் சொல்லுங்க. தேவன் தேவன் ஆதமை தனது சாயலில் சிருஷ்டித்தார். இது யார் சொன்னது? வந்துச்சா? பழைய ஏற்பாட்டுல நான் ஆதியாகமம் எல்லாத்தையும் சொன்னேன், வசனம் என்ன சொன்னேன், அதை அப்படியே கொஞ்சம் கூட பேசாம இப்ப சொல்லுவார் பாருங்க. அடுத்து
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து 60 முழம் நீளம் உள்ளவராக அல்லாஹ் படைச்சான்னு வருது. அப்போ அல்லாஹ்வுடைய அளவு வந்து 60 முழமா அப்படின்னு கேட்டு அந்த அர்த்தம் தப்புன்னு சொல்ல வர்றார்.
இப்போ நம்ம ஷேக் அப்துல்லா அவர் பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோ அதில் இருக்கும், அவர் வடிவம். அப்போ அது 5.5 அடியாது. ஒரு ஆளுடைய சாயல்ந்து அளவை காட்டுமா? அது சாயலை கொண்டு 60 முழம் எடுப்பீங்களான்னு. ஒரு ஆளுடைய ஃபோட்டோ ஸ்டாம்ப் சைஸ் போட்டா இருக்கு. அந்த ஸ்டாம்ப் சைஸ் போட்டால் யாருன்னு கேட்டால் இவர் தான் சொல்லுவோம். இல்லை இவர் 6 அடி இருக்கார், இவர் அரை இன்ச்சு தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சாயலை சொல்கிறதுக்கு போது என் அளவை கொண்டு ஃபிக்ஸ் பண்ணுறியா? அதில் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாயல் தானே சொன்னாங்க, 60 முழம் இருக்கணுமான்ற அளவையும் சேர்த்தா சொன்னாங்க. அதனுடைய சூரத்திலையும் ஒத்தூலிகி அந்த நீளத்திலையும் அல்லாஹ் படைச்சான்னா அந்த மாதிரி சொல்லுங்க. வடிவத்தில் தான் படைச்சிருக்கான், சாயல் தான் மனிதனுக்கு வந்து அல்லாஹ் தன் சாயலை கொடுத்துருக்கானே தவிர உயரத்தில் கொடுக்கல. அந்த பெருமானை பற்றி நமக்கு சொல்லப்படவில்லை. அந்த ஆன்சர் தப்பு.
அல்லாஹ் வந்து தான் சாயலும் ஆதம் நபி கொடுத்துருக்கிறான். அப்ப அதுக்கு என்ன விளக்கம்? போட்டோ பிடிக்கிறோம்ல, போட்டோ பிடிச்ச 6 அடி அப்படி வந்துருமா, 5.5 அடி அப்படி வந்துருமா? இப்ப அல்லாஹ் படைச்சானா போட்டோ பிடிச்சானா? இப்ப அதுதான் நம்ம கேள்வி. அல்லாஹ் வந்து படைச்சானா போட்டோ பிடிச்சானா? போட்டோ பிடிச்சான்னு சொன்னா ஓகே, நீங்க சொல்றது ஓகே. ஹலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்திக்கு வந்துச்சா அல்லது போட்டோ பிடிச்சான்னு வந்துச்சா? இப்ப இந்த கேள்வியை இந்த விவாதத்துக்கு பிறகு மேலப்பாளைய பஜார் தேட்டர்ல வச்சு நான் கேட்கிறேன். எப்படி கேட்டேன்னா, இப்ப இன்னொரு கேள்வியை வச்சு தான் அதை கேட்கிறேன். இப்ப அல்லாஹ் வந்து ஆத நபியை, நல்லா இது முக்கியமான விஷயம். அல்லாஹ் வந்து ஆத நபியை அல்லாஹ்வுடைய உருவத்துல படைச்சான், சரியா? சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து யாருடைய உருவம் இப்ப இருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வுடைய உருவம் இருக்குது, வஹாபிகள் வாத பிரகாரம், சரியா? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம்பளையா பொம்பளையா? ஆண். அப்ப அல்லாஹ் வந்து ஆணா? இப்ப போட்டோ பிடிச்சோம், அப்பதான் நான் கேட்கிறேன். இப்ப நான் வந்து ஷம்சுல்லுஹா வந்து போட்டோ பிடிச்சேன், இது பஜார் தேட்டர்ல கேட்கிறேன் மேலப்பாளையத்துல. இப்ப நான் ஷம்சுல்லுஹா வந்து போட்டோ பிடிச்சேன், போட்டோ பிடிச்சா ஷம்சுல்லுஹா வந்து போட்டோக்குள்ள ஆம்பளையா இருப்பாரா பொம்பளையா இருப்பாரா? போட்டோக்குள்ள வந்துடுறாரு, போட்டோ பிடிச்சாச்சு. இப்ப போட்டோக்குள்ள ஆம்பளை இருப்பாரா பொம்பளை இருப்பாரா அப்படின்னு கேட்டேன். மக்கள் சொன்னாங்க பாங்க ஒரு பதில், பொம்பளை பொம்பளைன்னாங்களே. நான் என்ன சொன்னேன்? சரி நீங்க அப்படி சொல்லாதீங்க, அவர் பொம்பளைன்னா பொம்பளையா இருப்பாரு, அவர் ஆம்பளைன்னா ஆம்பளையா இருப்பாரு. நம்ம அப்படித்தானே பதில் சொல்லணும். அவர் ஆம்பளைன்னா போட்டோல ஆம்பளை, அவர் பொம்பளைன்னா போட்டோல பொம்பளை. இப்ப வஹாபிகள் என்ன அங்க வாதம் வைக்கிறாரு? அதான் சொன்ன பதில் சொன்னார் பாருங்க ஒரு பதில். ஏன் சொன்னா இதுக்கு தான் சொல்றேன். அப்ப வந்து போட்டோ பிடிச்சா எப்படி அப்படிங்கிற மாதிரி எங்க இந்த விஷயத்தை எப்படி கொண்டு திசை திருப்புறாருன்னா, அல்ல போட்டோ பிடிச்சவன் நினைச்சுக்கோங்க. போட்டோ பிடிச்சோம் அப்படின்னு அப்ப கேள்வி வருமா இல்லையா? அல்ல ஆம்பளை பொம்பளை கேள்வி வருமா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தக்கருன் ஆண், நீ சொல்லு. அல்லாஹ்வுடைய உருவத்துல அல்லாஹ் படைச்சான்னு சொல்றீங்க, அல்லாஹ் யாரு? அல்லாஹ்க்கு உருவத்தை கற்பிச்சு இப்ப பாலினம் கொடுக்கிற மாதிரி போகுது, பாலினம் கொடுக்கிற மாதிரி போகுது.
அப்ப அதான் சொன்னேன், நீங்க எப்ப இமாம்கள் தேவையில்லைன்னு சொன்னீங்களோ, சுன்னத் ஜமாத் தேவையில்லைன்னு சொன்னீங்களோ, இந்த மாதிரி தடுமாற்றம் நிச்சயம் உங்களுக்கு வரும். சரி, அப்படி தடமாற்றத்தை பார்க்கணுமா இல்லையா? தடுமாற்றத்தை சொல்லியாச்சு. அப்புறம் தடமாற்றம் என்னன்னு சொல்லணும்ல. இந்த விவாதம் எப்ப நடக்குது? 2010 ஜூலை மாசம் நடக்குதுன்னு சொன்னேன்ல, அதை கவனிச்சுக்கோங்க. 2010 ஜூலை மாசம் நடக்குது. சரிங்களா? சரி, அதே போல அதே 2010 டிசம்பர் மாசம், ஜூலை மாசம் விவாதம் நடந்துச்சு. 2010 டிசம்பர் மாசம் ஏகத்துவம் என்கிற அந்த மாத இதழ்ல 55வது பக்கத்துல ஹலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்திஹி, அதுக்கு அவங்க வந்து எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா, ஜமாலி ஹசரத் அவர்கள் விவாத காலத்துல எப்படி அர்த்தம் வைக்கணும்னு ரொம்ப நேரம் பேசி பாடம் நடத்தினாங்களோ, அப்ப மறுத்துக்கிட்டு இருந்தாலும் கடைசியா ஜமாலி ஹசரத் அவர்கள் சொன்ன அதே மொழிபெயர்ப்ப ஏகத்துவத்தில் எழுதிட்டான் விவாதத்துக்கு பிறகு. அது என்ன எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா ஆதமை அவருக்குரிய அழகிய உருவில் படைத்தான். வந்துருச்சா? அல்லாஹு தாலா ஆதமை அவருக்குரிய அழகிய உருவில் படைத்தான். முதல்ல என்ன அர்த்தம் வச்சானோ, அல்லாஹு தாலா ஆதமை அல்லாஹ்வுடைய உருவத்தில் படைத்தான் சொன்னானுலா. அதே 2010 அங்க ரொம்ப தூரம் கிடையாது. அதே 2010 ஜூலை மாசம் விவாதம் நடந்திருக்குது. டிசம்பர் மாசத்துல ஏகத்துவ பத்திரிகையில 55வது பக்கத்துல அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது அஞ்சாவது கிளிப்பிங் போடுங்க, அஞ்சாவது கிளிப்பிங் அதை பாருங்க. அந்த லைன் அண்டர்லைன் பண்ணியிருக்கானா சோப்பு கலர்ல, அதை பாருங்க. அல்லாஹு ஆதமை அவருக்குரிய பிராக்கெட் அழகிய, அந்த பிராக்கெட்டை தூக்கு போடுங்க. ஹதீஸுக்கு வாங்க. அல்லாஹு தாலா ஆதமை அவருக்குரிய உருவில் படைத்தான், அப்போது அவரது உயரம் 60 முழங்களாக இருந்தது. அப்படி கீழே கீழே கொண்டு போங்க. அந்த மாசம் வருஷம் தெரியணும்ல. கீழே இன்னும் கொஞ்சம் கீழே போங்க, அந்த அடியில வாங்க. அந்த புக்கை பாருங்க, ஏகத்துவம் டிசம்பர் 2010 55வது பக்கம். சரிங்களா? இது விவாத காலத்துல செஞ்சு தொலைய வேண்டியதானங்கிறேன். ஆமாங்க, நீங்க சொன்னது சரியான அர்த்தங்க, நான் தான் முட்டாத்தனமா வச்சுட்டேன். அவர் சொல்ல மாட்டாராம், சிறுக்கிலேயே நாங்க இருப்போம், அல்லாவுக்கு வந்து உருவத்தை கொடுத்து அல்லாவுக்கு பாலனத்தை கொடுக்குற அளவுக்கு வந்தாலும் கூட நாங்க ஏத்துக்கிட்டோம் சொன்னா தோத்து போயிருவோமே, தோத்து நரகத்துக்கே போனாலும் பிரச்சனை இல்லை, உண்மையை ஏத்துக்க மாட்டோம். சரிங்களா? அப்புறம் என்ன, ஒரு கொஞ்ச மாசம், ஒரு 3-4 மாசத்துல 2010 டிசம்பர் மாசத்துல என்ன செய்யறாங்க? யாருக்கு இது யாருக்காச்சும் தெரியுமா? அவனுக்கு கூட்டத்துக்கே தெரியாதுங்க இந்த மாதிரி மாத்திருக்கானு சொல்லி. விவாதத்துல ஒண்ணு பேசுனது இங்க வந்து மாத்தினது. சரி, இது தடுமாற்றம். அடுத்து இன்னொன்னு சொல்றேன் என்னன்னா, விவாத காலத்துல அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து மெயினா அக்கீதா விஷயமா நான் பேசிட்டு இருக்கிறேன். அதாவது இதுல தடம் புரண்டா சிறுக்கு, நேரா இருந்தா ஈமான், சரியா இருந்தா ஈமான், தடம் புரண்டா சிறுக்கு. சரிங்களா? ஒண்ணு சொர்க்கம், விழுந்தா நரகம்.